மரக்கறி தோசை என்னென்று சுடலாம்னு பார்ப்போம். எனக்கு வந்து தோசைண்டா நல்ல விருப்பம். வாசம் மூக்க துளைக்குது. சின்னல்ல நாங்கள் இருக்க எங்களோட அம்மா தோசை நல்லா சுடுவா. இப்போதான் முட்டை இந்த வாசம் வருது எனக்கு. மரக்கறி தோசையும் முட்டை தோசையும். வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறோம்னா, இன்றைக்கு வந்து நான் ரெண்டு விதமான தோசை தான் சுட்டு காட்ட போறேன். அது வந்து நீங்க வீட்டுல சுட்ட அனுபவங்கள் இருக்கும். நான் வந்து என்ன மாதிரி சொல்றேன்றதையும் நீங்கள் இந்த காணொலியில தெரிஞ்சு கொள்ளலாம், தெரியாதவர்களும் தெரிஞ்சு கொள்ளலாம். ஆஹ் எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ காணொலிக்குள்ள போகலாம் வாங்க. தோசைக்கு வந்து மெயினாக வந்து உளுந்து தான் தேவை. அது வந்து என்ன மாதிரி செய்தது, என்ன மாதிரி இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கிறேன்ன்றதை வந்து சொல்ல போகிறேன். முதல் வந்து நூற்றி ஐம்பது கிராம் உளுந்தெடுத்து அதை வந்து முதல் இப்போ விடிய சுட போகிறோம்னா முதல் நாற்று வந்து ஒரு பதினோரு மணி விளையாடிக்கு பின்னேரம் வச்சாலும் சரிதான், ஒரு ஆறு ஏழு மணித்தியாலம் ஊற விடணும் உளுந்தை. ஊற விட்ட பிறகு பிறகு இரவு வந்து உளுந்தை அரைக்கணும். கொஞ்சம் தேங்காய் பூவும் வெந்தயம் கொஞ்சம் ஊற விட்டேன் நான் உளுந்து ஊற விடைக்கு அதையும் சேர்த்து அடித்து போட்டு இரவே வைக்கணும். இப்படி மூடி வைக்கணும் உளுந்தை. வச்சுட்டு பிறகு விடிய எடுத்து நூற்றி ஐம்பது கிராம் உளுந்துக்கு வந்து ரெண்டு சுண்டு அவிச்ச மாவும் ஒரு சுண்டு பச்சை மாவும் போட்டு கலந்துட்டு மஞ்சள் போடுறனாலும் போடலாம், போடாமலும் சுடுற ஆக்கள் சுடலாம். பிறகு எங்களுக்கு ஏற்ற மாதிரி தோசையை சுட்டெடுக்கலாம். இப்போ நான் ரெண்டு விதமான தோசை தான் சுட போகிறேன். வாங்க என்ன மாதிரி சுடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு விதமான தோசையில் வந்து முதலாவது வந்து மரக்கறி தோசை தான் சுட்டு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நான் கேரட்டும் வெங்காயத்தாலும் வெங்காயமும் எடுத்து வச்சுக்கிறேன். சில பேர் வந்து லீக்ஸு கோவா அப்படியும் போட்டு கொள்ளலாம். நாங்கள் இதை வச்சு தான் செய்ய போகிறோம். அடுத்ததாக வந்து மட்டை தோசை சுடுறதுக்கு வந்து மூன்று முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து மரக்கறி தோசை என்னென்று சுடலாம்னு பார்ப்போம். இப்போ வந்து மரக்கறி தோசை செய்து காட்ட போகிறேன். நல்லா சூடாகிட்டுது. சில பேர் வந்து தோசை சுடுறதுக்கு வந்து சரியான சிரமப்படுவினம், எடுபடாமல் எல்லாம் இருக்கும். நான் என்ன மாதிரி எடுக்கிறேன்னு பாருங்க. வெங்காயத்தால் தூவுறேன், கேரட், வெங்காயம், வெங்காயத்தாலும் வெங்காயம் கேரட் எல்லாம் நல்லா வேகி வருது. இங்கே இருக்க வந்து வேறுகளை
பீட்சா மாதிரி இருக்கு என்ன?
இதை வந்து நீ ஆறு துண்டா வெட்டிட்டு கடை போட போகிறேன். ஆவிக்க பதியில் என்ன மாதிரி வருது என்னன்னு?
இப்படி முதல் செய்திருக்கிறீங்களோ?
இல்லை இல்லை, இதான் முதல் தடவை. முதல் தோசை சுட்டுருக்குறேன், இப்படி செய்ததில்லை. எடுப்ப மணி. இப்போ பாருங்க என்ன மாதிரி நல்ல இதாக தோசை பிரட்டுறேன். இங்கே தோசை என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ சில பேர் வந்து இப்படி வராது தோசை. என்ன இப்போ பிரட்டைக்கு எல்லாம் எல்லாம் பீ பீ பட்டு அப்படிதான் வரும். இதை நல்லா அப்படியே போட்ட மாதிரியே எடுத்து கிடக்கு. ஒரு தோசை செய்தாச்சு, மிளகறி தோசை. இது ரெண்டாவது பாருங்க என்ன மாதிரி வந்து முதல் ரெண்டு கரண்டி கலவைக்கு ரெண்டு கரண்டி விடுறேன். இப்படி சுத்துறது
சுரண்டா தோசை கல்ல.
கரண்டிய. இனி தாங்க அந்த இதை எடுத்தாங்க, மரக்கறியில் டப்பான்னு தாங்க. இதுக்குள்ள இது வடிவா இருக்கு. கேரட்டு தான் சும்மா பிடிக்குதானே.
ம் இதுக்கு என்ன கரெக்டும் இந்த வெங்காயத்தாலும் வெங்காயம் மட்டும்தான் போடுறது, இல்லாட்டி ஒரே போடலாமா?
அதான் சொன்னேனே முதல் கோவா லீக்ஸ் எல்லாம் போடலாம், அது இல்லாதபடியே இப்படி. இது வந்து டப்புன்னு போடணும். தோசையை வந்து ஊற்றி போட்டு டப்புன்னு போடணும். இல்லாட்டி பாருங்க இங்கே சிலதுகள் வந்து இது ஓகே பிடிக்கும். இந்த கரெக்டுகள் எல்லாம் இந்த இதில் பிடிக்கும். என்ன அந்த வெள்ளையா இருக்குல்ல,
இது நல்ல சத்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன
ம் இப்படி குழந்தைகளுக்கும் செய்து கொடுக்கலாம். உரைப்பண்டியில் தான். இதில் வந்து நாங்கள் மிளகா போடையில.
வடிவாக தான் இருக்கு பார்க்க.
ம் என்ன
ம்
கொஞ்சம் நேரம் பாருங்க வேகி வருது. இது வேகின பிறகு வந்து நான் என்ன மாதிரி இதை எடுக்கிறேன்னு பாருங்க. முதல் வந்து
கடையில் என்ன விலை போகுது இப்போ தோசை?
தோசை வந்து ஒன்று முப்பது ரூபா, ஒன்று முப்பது.
உண்டு.
இந்த இப்படி மரக்கறிகளை போட்டு அப்படி செய்கிறேன்னா அறுபது ரூபா வரும் உண்டு.
இப்போ இது சும்மா சாப்பிட்றது இல்லை, அது சம்பலோட சேர்த்து சாப்பிட்றதா என்ன மாதிரி?
சம்பளோடையும் சாப்பிடலாம். இது மரக்கறிகள் இருக்கு தானே, சும்மா சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். பாருங்க என்ன மாதிரி வருதுல்ல. இது கிழவை என்ன மாதிரி தோசை சுடுறதுக்கு சொல்லியிருந்தேன் நான். அப்படி தெரியாத ஆட்கள் வந்து கொமெண்டில் கேளுங்க, சொல்லுவேன்.
ஆவியெல்லாம் பறகு.
இதேன் எப்படி சுற்றுறீங்க?
இது வந்து தோசை வந்து ஒட்டி பிடிக்காம இருக்கிறதுக்காண்டி இந்த சீலை துணியில் வந்து எண்ணெய் கொஞ்சம் பூசி வச்சுக்கிறேன்.
ம்.
அப்போ இது இருக்கா வைக்கணும் அங்கால, இது இருக்கா அங்கால வைங்க. ரெண்டு கரண்டி விட்டால் தான் வடிவாக வரும். எனக்கு வந்து தோசைண்டா நல்ல விருப்பம். தோசையும் சம்பளம்ண்டா எவ்வளவும் சாப்பிடுவேன். தோசையை விட இடியப்பம் தான் நல்ல விருப்பம்
ஆ அப்போ இப்படி ஏன் தோசையை சுட்டு காட்டுறீங்க?
சாப்பிட்றது தான்.
மற்ற தெரியும், மெட்டாக்களும் செய்து பார்க்கட்டும் மாட்டா அப்படியோ?
ம்
இப்போ சில பேர் சொல்லி வேணுமே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே தங்கச்சி, இதை புதுசாக செய்து காட்டுறீங்கன்னா.
இது வந்து தெரியாத ஆக்களுக்கு தான். வாசம் மூக்க துளைக்குது. ஆ பிரிக்குது.
என்னென்னு உங்களுக்கு தோசை சுட தெரியும் பழக்கமாக? கடையில் வேலை செஞ்சீங்களே,
அப்படி இல்லை, சின்னல்ல நாங்கள் இருக்க எங்களோட அம்மா தோசை நல்லா சுடுவா.
என் கடை வச்சிருந்தாவே
கடையண்டில் எங்களுக்கு சுட்டு தரவ. அப்போ அவ சொல்லித்தான் பழகின.
வடிவா எடுக்கிறீங்க வேந்த என்ன வடிவா சுற்றி ஆ ஒரு நீக்கலும் இல்லாமல்.
ஐயோ, அதுக்குடையில தோசை வந்து வேகப்பட்டுட்டு கரையெல்லாம் பாருங்க.
ம்.
இன்னும் ஒரு தோசை சுடுறதுக்கு அளவாக கிடக்கு. அதையும் சுட்டணுண்டா அடுத்த வந்து முட்டை தோசை சுடலாம்.
எல்லாரும் வந்து தோசை சுடுறது வந்து பெரிய வேலை, அதை உளுந்த ஊற வச்சு என்னென்ன செய்கிறது, அது புளைக்கும் எடுபடைக்கெல்லாம் பிய்யும் அண்டு வந்து சுடாமல் இருப்பீங்கள். இப்படி ஓ ஓ ஓ ஆனால் இதை மாதிரியே செய்து பாருங்கோ, இப்படி நல்லா வடிவாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
குழப்பத்தில் கடையில் வேண்ட பார்ப்பீங்களே என்ன?
செய்து பார்த்துட்டு செய்து பார்த்துட்டு வந்து கொமெண்டில் சொல்லுங்க என்ன மாதிரி என்று. இந்த வரும் இப்படி வரும். இப்போ நான் சொன்ன மாதிரி செய்தீங்கன்னா இதை மாதிரியே எடுப்பீங்க, பியவும் மாட்டுது, ஒன்றும் நடக்காது. இருக்கிற எல்லாத்தையும் போடுவோமா? ஒரு கொஞ்சம் இங்கே பாருங்க, கொஞ்சம் தான் கிடக்கு. இது சாப்பிட்றார்களுக்கு வேட்டை தான். தோசை வந்து சுடுறதுக்கு வந்து உளுந்து வந்து எட்டு மணித்தியாலம் ஒன்பது மணித்தியாலம் ஊற விடணும்னு எல்லாரும் சொல்லுவீங்க. ஆனால் ஆறு மணித்தியாலம் ஊற விட்டாலும் தோசை வடிவாக இப்படி எடுக்கலாம். ஏன்னா நான் வந்து ஆறு மணித்தியாலம் தான் ஊற விட்டுட்டு இரவு மிக்சியில் அடித்தேன். ஊற விடைக ஒரு ரெண்டு மணி அப்படி வரும் நினைக்கிறேன், ஒரு மணி ரெண்டு மணி அப்படி வரும்.
இரவோ?
இல்லை இல்லை பின்னேரம் மத்தியானம். பிறகு அதை வந்து இரவு தான் மிக்சியில் அடித்தது. ஏற்கனவே மரக்கறி தோசையில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு சுட்டம், இது அஞ்சாவது. முட்டை தோசை சுடுறதுக்கு வந்து முட்டையை ஊற்றுவோம். நல்ல முட்டை. இதுக்கு வந்து நான் இப்போ வந்து முட்டையும் உப்பு மட்டும்தான் சேர்த்து கலந்துட்டு முட்டை தோசை சுட போகிறேன். ஏனெண்டா வந்து சின்ன பிள்ளைக்குன்றபடியாக சில பேர் வந்து மிளகுத்தூள் மிளகாய் எல்லாம் போட்டு மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு அடிச்சிட்டும் முட்டை தோசை சுடுறவே நான் வந்து உப்பும் முட்டையிலையும் தான் அடிச்சுட்டு சுட போகிறேன்னு வாங்குவோம். இனி உப்பை போடுவோம்.
நல்ல வாசம் கொண்டு வருது என்ன?
ம்
மற்ற பக்கம் பிரட்டா போகிறீங்களாக்குமே அடுப்புக்கு?
சரி.
என்ன முட்டை தோசை மாதிரி வருது?
பார்க்கவே வாய் ஊறுது எனக்கு.
ஆமாம், சுண்டல் நல்லா இருக்குண்ணா. ஆ, இப்போதான் முட்டை இந்த வாசம் வருது எனக்கு.
ம்.
எடுத்து போடுவோம் பாருங்க, இந்த மாதிரி முட்டை தோசை. இப்போ எல்லாம் சரியாக வந்துட்டு இதை எடுப்போம். ரைட், எடுப்போம். ஓகே உறவுகளே, மரக்கறி தோசையும் முட்டை தோசையும் என்னென்ன செய்கிறேன்னு நான் செய்து காட்டியிருப்பேன். நீங்களும் வந்து அதை மாதிரி செய்து பாருங்கோ. என்ன மாதிரி செய்து எப்படி வந்ததுன்ற வந்து கொமெண்டில் சொல்லுங்க. மற்றொரு காணொலியில் வந்து சந்திக்கலாம். நன்றி.